வணக்கம். இன்றைக்கு வாசிப்பு கம்மியாக இருக்குன்னு சொல்லி சில இதுகள்லாம் சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் சில நூல்களை படிச்சுட்டு புரியலைங்களே அப்படிங்கிறாங்க. அதற்கு காரணம் அவர்களுடைய அந்த ஈடுபாடு, இவையெல்லாம் முக்கியமாக நம்ம கருதணும். இன்னொன்று, உரைநடையில் எழுதப்பட்டிருக்கிறதே புரியலேன்னு சொன்னால் செய்யுள் எப்படி இவர்களுக்கு புரியும்? 3000 ஆண்டு பழமையுடைய நம்முடைய இலக்கண இலக்கிய நூல்களுள் பெரும்பான்மை கூட சொல்லக்கூடாது, அவ்வளவுமே செய்யுள்ளதாக இருந்தது. சான்றாக இலக்கணம், தொல்காப்பியம் செய்யுள், பத்துப்பாட்டு, எட்டு தொகை, 11 கீழ்கணக்கு நூல்கள், பக்தி நூல்கள், அதாவது தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம் எல்லாமே பாட்டாக தாங்க இருக்குது. இப்போ எளிய மக்களுக்கு இது புரியுமா? ஒரு கேள்வி கேட்குறோம். அப்படி புரியாதுங்கிற போது அது நம்ம பழமையானது பெருமையானது நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறது ஒரு வகையாக இருந்தாலும், அவர்களுக்கு புரிகிற மாதிரி செய்வதற்கு ஒரு வடிவத்தை கொண்டு வந்திருக்கணும். அதனால்தான் பாரதியார் கூட பாஞ்சாலி சபதம் எழுதுகிறப்ப, நான் இதை எழுதுவதனுடைய நோக்கமே எளிய நடை, எளிய சந்தங்கள், எவருக்கும் புரியும் வண்ணமாக அமைந்திருக்க வேண்டிய சொற்கள் என்று அதுக்கு அவர் சொல்கிறார். அப்போ இந்த செய்யுள் நடையிலேயே இருந்தது புலவர்கள் கையிலும் திருமடங்களிலும் கோயில்களில் மட்டும் இருந்தது. பேச்சு வழக்கு இருந்தது தமிழ்நாட்டில். எப்போ இது இதுக்கு வந்ததுன்னு சொன்ன உரைநடைங்கிற ஒரு வடிவம் வந்ததுன்னா, முதல்ல வீரமாமுனிவர் தான் முதல் உரைநடையை தமிழுக்கு கொண்டு வர்றார். அதாவது அவிவிவேகி என்னும் பரமார்த்த குரு கதை, அந்த கதையை யார் வேணாலும் படிக்கலாம். இது வீரமாமுனிவர்களுடைய காலத்தில் செய்த ஒரு பெரிய புரட்சி நூல்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு பிறகு தமிழில் வந்த முதல் novel அப்படின்னு பார்த்தா puthinam. இப்போ இப்படி வச்சுக்கோங்க, கவிதை ஒரு வகை, பிறகு உரைநடை ஒரு வகை, அடுத்தது puthinam novel ஒரு வகை, அடுத்து சிறுகதை ஒரு வகை. இது தவிர புதுக்கவிதை, மரபு கவிதை செய்யுள்னு சொன்னால் புதுக்கவிதை, இப்படி இத்தனை வகை இருக்குது. இதில் puthinam என்கின்ற அந்த novel வகை, இப்போ பொன்னியின் செல்வனாக இருந்தாலும், சிவகாமி சபதமாக இருந்தாலும், சுஜாதா அவர்களுடைய நாவலாக இருந்தாலும், பாலகுமாரன், இன்றைக்கு எழுதுகின்ற ஜெயமோகன், நாஞ்சில் நாடன் என்று எல்லாரும் எழுதுகிறாங்கன்னு சொன்னால் இதுக்கெல்லாம் ஒரு முன்னோடி யாருன்னு பார்த்தீங்கன்னா, முன்னோடியாக விளங்கியவர் மாயூரம் முன்சி வேதநாயகம் பிள்ளை அவர்கள் தான். அவர் வந்து நீதித்துறையில் நடுவராக இருந்தார். முதல் தமிழர் அவர் தான். நீதித்துறையில் இருந்த முதல் தமிழர் அவர் தான். அதோடு மட்டும் இல்லை, அவர் வந்து துபாஷ், அதாவது இருமொழி வல்லமை உள்ளவர். அதனால் ஆங்கிலேயர்களுக்கு நம் மொழியை மொழிபெயர்த்து சொன்னதோடு அவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்களையும் நமக்கு வடித்து கொடுத்த பெருமை அவருக்கு உண்டு. சட்ட நூல்களை தமிழில் கொண்டு வந்த பெருமையும் அவருக்குத்தான் உண்டு. அவர் முதல்ல எழுதின நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழினுடைய முதல் novel எதுன்னு கேட்டிங்கன்னா prathaba mudaliyar sarithiram. எழுதியவர் மாயவரம் முன்சி வேதநாயகம் பிள்ளை. எந்த ஆண்டு எழுதினார்? 1857. அதாவது இந்திய சுதந்திர போர் நடந்த அந்த 1857ஆம் ஆண்டு தான் தமிழ்நாட்டில் அந்த novel எழுதப்படுது. ஆனால் அது அச்சேர்ன ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா 1879. நல்லா நினைவில் வச்சுக்கோங்க. எங்கேயாவது நம்ம வந்து வாய்மொழி தேர்வுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க. அப்படி போகிற போது முதல் கேள்வி கேட்டாங்கன்னா, இலக்கியத்திலிருந்து கேட்டாங்கன்னா, முதல் novel எது? prathaba mudaliyar sarithiram. எழுதியவர் யார்? மாயவரம் முன்சி வேதநாயகம் பிள்ளை. எந்த ஆண்டு? 1879இல் இது வெளிவந்தது. சரி, இந்த novel சொன்ன செய்திகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்மைக்கு முதலிடம் கொடுத்து சிறப்பித்த novel இந்த நாவலுங்க. நகைச்சுவை துள்ளி விளையாடும். இன்றைக்கி நான்லாம் மேடையில் நகைச்சுவையாக பேச முடியுது அப்படின்னு சொன்னால் அதற்கெல்லாம் அடிப்படை காரணம் prathaba mudaliyar sarithiram போன்ற நாவல்களை என் தந்தையார் கேட்க நான் நின்று வாசித்திருக்கிறேன். சத்தம் போட்டு படிப்பேன். அந்த இன்னைக்கு அதனுடைய நடை கொஞ்சம் கடினமாக இருக்கும் இன்றைக்கி இருக்கவங்களுக்கு. இன்னும் கூட அதை மென்மைப்படுத்தி தரலாம். அப்படி தர்றபோது அதில் கதாநாயகன் பிரதாப முதலியார், கதாநாயகி ஞானாம்பாள், இவருடைய திருமணத்தில் தொடங்குகிற அந்த செய்தி, அதில் சிறுபிள்ளையாக அவர்கள் இருக்கிற போது அவர்களுக்குள்ளே இருந்த அந்த விளையாட்டு செய்திகளெல்லாம் சொல்லப்பட்டு பிறகு அந்த திருமணம் நின்று கடைசியில் ஒன்று சேருவாங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா 150 வருஷங்களுக்கு மேலாக ஆயிற்று இந்த novel எழுதி. ஆனால் அதில் சொல்லப்படுற நகைச்சுவைகள் இன்றைக்கும் இருக்கின்றன. பிரதாப முதலியார் நண்பர்களோடு உட்காந்துருப்பார். அப்போ ஒருத்தர் வந்து சொல்லுவான், டேய் நான் கண்ணை மூடிக்கிட்டு செய்கிற வேலையை நீ கண்ணை திறந்துக்கிட்டு செய்வியா அப்படின்னு கேட்பான். உடனே பிரதாப முதலியார் சிரிப்பார். இது என்ன பெரிய விஷயம், நீயே கண்ணை மூடிக்கிட்டு செய்கிறப்ப நான் கண்ணை திறந்துட்டு செய்ய மாட்டேனா, செஞ்சிடறேன் அப்படிம்பார். அவன் உடனே என்ன செய்வான் தெரியுமா, அப்படி மல்லாக்கப்படுத்திக்கிட்டு மிளகா அப்படி எடுத்து கண்ணில் அப்படியே போட்டுக்கிடுவான். போட்டுக்கிட்டு எங்கே நீ கண்ணை திறந்துக்கிட்டு செய்யி அப்படிம்பான். அப்படியே நான் திகைத்து போய் நின்றேன் அப்படிம்பார். அதே மாதிரி அதில் ஞானாம்பாள் எப்படி அறிவானவள் அப்படிங்கிறதுக்கான செய்தி சொல்கிறப்ப ரெண்டு பேரும் ஒன்றா படிப்பாங்க. அப்போ தமிழ் வாத்தியார் வந்து சொல்லிக் கொடுப்பார். இவர் பிரதாப முதலியார் போய் ஞானாம்பாள்கிட்ட கேட்பாங்க. அவர் ரெண்டு பேருக்குமே 10 வயசு 12 வயசு. ஞானாம்பாள் இங்கே வா, தமிழில் உயிரெழுத்து எத்தனை அப்படின்னு கேட்பார். உடனே அந்த பொண்ணு கரெக்டாக சொல்லும், தமிழில் உயிரெழுத்து 12. உடனே இவர் தலையில் அடிச்சுக்கிடுவார். என்ன அப்படின்னு கேட்பா. அந்த பொண்ணு கேட்கும், அத்தை மகள் அது, என்ன அப்படின்னு கேட்கும்.
தமிழில் உயிரெழுத்து 12ங்கிற 50ன்னு நான் சொன்னதுக்கே அந்த தமிழ் வார்த்தையை என்னை போட்டு அடித்தான். நீ 12ங்கிற உன்னை என்ன கொள்ளு கொள்ள போகிறானோ, அதை குறைய சொல்ல சொல்ல அடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இதில் நிறைய கிளைக்கதைகள் இருக்குங்க. இப்போ நம்ம சிலப்பதிகாரத்தில் கிளைக்கதைகள், மணிமேகலையில் கிளைக்கதைகள்னு பார்த்த மாதிரி பிரதாப முதலியார் சொல்லக்கூடிய கதைகளில் கிளைக்கதைகள் படித்தோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். அதில் நம்ம தனித்தனியாக நம்ம பார்க்க இருக்கிறோம். ஆனாலும் கூட நகைச்சுவையோடு பெண்மைக்கு பெருமை சேர்த்த முதல் novel என்ற பெருமையை பெறுவது மாயூரம் முன்சிப் வேதநாயகம் பிள்ளை அவர்கள் எழுதிய, இந்த குழப்பம் இருக்கக்கூடாது, எழுதியவர் முன்சிப் வேதநாயகம் பிள்ளை. முன்சிப்புங்கிற பதவி இப்படி வச்சுங்களேன். வேதநாயகம் பிள்ளை நீதித்துறையில் இருந்தார், ஊர் மாயவரம். நாவலுடைய பெயர் prathaba mudaliyar sarithiram. எழுதப்பட்டு வெளிவந்த ஆண்டு 879. இன்னைக்கு வரைக்கும் பதிப்பில் இருக்குங்க, படத்தோடு இருக்குது. இதில் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, இதற்கான முன்னுரை ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் பழைய பதிப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோ சிறப்பான novel இது. முதல் 3 நாவல்கள் நம்ம பார்க்க இருக்கிறோம். அடுத்தடுத்து என்ன நாவல்ங்கிறவங்களுக்கு ஆர்வம் இருக்கும். தொடர்ந்து பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.